ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெண்டு சென்டில் ஒரு வீட்டு மனை. இந்த மனை இருக்கும் இடம் வந்து நாகர்கோவில் அடுத்து புத்தேரியில் இருக்கும் ரெண்டு சென்ட் மனை சேலுக்கு வந்திருக்கு. பாதை வந்து பதினெட்டு அடி பாதையில் ஒரு அழகான ரெண்டு சென்ட் வீட்டு மனை அமைஞ்சிருக்கு. சுற்றி ஃபுல்லாகவே குடியிருப்பு ஏரியா தான். நல்ல பிக்கப்பு ஆகும் இடம்தான். ஒரு சென்ட் ஏழரை லட்சம். மொத்தம் ரெண்டு சென்ட் பரப்பளவு, சமமான பிளாட்டு. முன்னாடி பாதை நல்ல அழகான பாதை. நிறைய நண்பர்கள் குறைந்த ரேட்டில் ரெண்டு அல்லது மூணு சென்டிற்கு வீட்டு மனை வேணும் என கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வேண்டி ரெண்டு சென்டில் வீட்டு மனை கொண்டு வந்திருக்கும். ஒரு சென்ட் ஏழரை லட்சத்திற்கு விற்பனைக்கு வந்திருக்கும் ரெண்டு சென்ட் வீட்டு மனையை வாங்க விரும்புவோர் கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம சேனலையும் மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் நான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். Okay friends.